அனைவருக்கும் வணக்கம். ஆம், இந்த படத்துல வந்து மகிழ் கூட எப்பவுமே வேலை பார்க்கறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா முக்கியமான காரணம் வந்து அவர் கொடுக்குற வந்து அந்த ஒரு ஃப்ரீடம், ஒரு ஃப்ரீடம் கொடுக்குற மாதிரி ஒரு ஃப்ரீடம் ஒன்று கொடுப்பாரு. ஸோ அது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆம், த- என்ன மாதிரியான தமிழ் எழுதினாலும் அவருக்கு அது அதுக்கான ஒரு கேன்வாஸ் ஒன்று கொடுப்பாரு. ஹே புயலே இந்த பாடல் வந்து அப்படி ஒரு பாடல். ஆம், இந்த பாடலுக்கான வாய்ப்புக்காக எனக்கு வந்து Red Giant Movies க்கும் மகிழ்க்கும் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அருள் குரலி வந்து ரொம்ப அழகான ஒரு இசை வந்து இந்த பாட்டு கொடுத்துருக்காரு. ரொம்ப அழகான ஒரு மெலடி. ஸ்ரேயா கோஷல் பாடியிருக்காங்க. அவங்களோட அந்த லோ டோனில் அவங்க பாடியிருக்கிற அந்த விதமும், சத்யபிரகாஷ் இதை கொண்டு அதை டெலிவர் பண்ணியிருக்கிற விதமும் ரொம்ப ஆஹ், ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த பாட்டு வந்து நீங்கள் ஒரு எத்தனை முறை கேட்டாலும் அத்தனை முறை வெவ்வேறு பொருள் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த பாட்டுக்குள்ள நிறைய டெப்த் இருக்கு. ஆஹ் கதையில இருக்கிற டெப்த் இல்லாம, அது இல்லாம அடிஷ்னல் டெப்த் நிறைய தேங்கி வைக்க முடியுது. இந்த பாட்டை பத்தி எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்னிப்பெட் என்னன்னா வந்து ஆஹ் உதய் அவர்கள் வந்து இந்த படம் வந்து ஆஹ் நடிச்சிட்டு இருக்கும்போது எலெக்ஷன் கேம்பெயினுக்கு நடுவில் அதுக்கு ஒரு பதினஞ்சு நாள், இதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் ஒதுக்கி மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அவரோட அந்த ஸ்கெடியூலே வந்து பயங்கர பேக்டாக இருக்கும். அதுக்கு நடுவில் இந்த படம் நடிச்சு இது பண்ணிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் வந்து நான் ஒரு நாள் வந்து அவரை மாலையில் பார்க்கும்போது ஆஹ் இன்னொரு ஒரு பாடலுக்காகன்ட்டு பார்த்தேன். அப்போ வந்து அவர்கிட்ட நான் சொன்னேன், இன்னைக்கு காலையில தான்.